Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவு தேங்காய் வச்சு அருமையான ஒரு கேக் ரெசிபி வீட்லேயே எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் பேக்கரிக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை, பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல் நினச்ச மயத்தில் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை கப் அளவுக்கு நெய் அல்லது ஆயில் இல்லை பட்டர் கூட இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா அடித்து கலக்கணும். இந்த சர்க்கரை வந்து பவுட்ரு வந்து இந்த ஆயிலில் நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியுமே இது கூட ஒரே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தயிர், புளிப்பில்லாத தயிரை எடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த கேக்குக்கு வந்து முட்டை, மைதா, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஓவன்லாம் எதுவுமே இல்லாமல் அடுப்பில் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நீங்கள் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அதிலேயே மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் தேங்காய், 3/4 கப் பவுட்ரு சுகர், அரை கப் அளவுக்கு ஆயில். இப்போ 3/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்ருங்க. விஸ்கு இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோர்க் ஸ்பூனாலையும் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பத்தலை அப்படின்னா கொஞ்சம் பால் சேர்த்து கூட நீங்கள் மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மாவு வந்து இந்த பாத்திரத்தில் இருக்கணும். இப்போ வந்து மாவு ஊற்றுறதுக்கு நம்ம ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லேசாக கோதுமை மாவே நம்ம சேர்த்து விட்டுறலாம். நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணுற பாத்திரத்தில் தான் கேக் வந்து நல்லா பக்குவமாக வரும். இப்போ பாருங்கள், ஊற்றுற மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். இப்படி ஊற்றும் போது மடிப்பு மடிப்பாக விலகணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நல்லா டேப் பண்ணி விட்டுட்டு விருப்பப்பட்ட நட்ஸை வந்து நம்ம மேலே தூவிக்கலாம். கோதுமை மாவு, தேங்காய், ஒரு 4-5 பொருட்கள் இருந்தாலே போதும். ஈஸியாக வந்து இந்த கேக் ரெசிபி செஞ்சிடலாம். இங்கே மேலே வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பாதாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணியை ஹீட் பண்ணிவிட்டு இட்லி தட்டை வந்து இப்படி கவுத்து போட்டுருங்க. கவுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை இது மேலே வச்சிடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து வேக வச்சுருங்க.
அரை மணி நேரம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்து ஒரு 2 பீஸ் வச்சு குத்தி பாருங்கள். கையில் ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா கேக் வந்து நம்மளுக்கு வெந்துருச்சு. லேசாக ஒட்டுச்சுன்னா மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூடி நம்மளுக்கு ஒட்டவே இல்லை. நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு கோதுமை தேங்காய் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அரை மணி நேரம் ஆற வச்சுட்டு ஓரங்களில் எடுத்து ஒரு தட்டில் வந்து கவுத்திக்கலாம். நம்ம கேக் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு பேக்கரி தேடி ஓட வேண்டியதில்லை. வீட்லேயே இப்படி ஹெல்த்தியாக வந்து நம்ம கோதுமை வச்சு ஈஸியாக கேக்கு செய்யலாம். அதுவும் இந்த தேங்காய்க்கும் கோதுமாவுக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம கட் பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தேங்காய் துருவலை உள்ளே போட்டிருக்கறனால அந்த பாஞ்சோடு சேர்ந்து தேங்காய் துருவலோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், கத்தி வச்சதுமே நல்லா சூப்பராக பஞ்சாட்டம் போகுது. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கேக் ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.